ஜியாரத்து பண்ண போகிறோம், அவங்களே சந்திக்க போகிறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, வீட்டில் ஒரு கம்முன்னு ஒரு பத்து நிமிஷம்லேருந்து கால் மணி நேரம் எந்த சிந்தனையும் இல்லாமல் ஃபோன் எல்லாத்தையுமே நவுத்தி வச்சுட்டு கம்முன்னு உட்காரணும். இது எதுக்கு அப்படின்னா, மெட்டீரியல்லேருந்து இந்த இறைநேசர்களை சந்திக்க அந்த டிரான்சாக்ஷனுக்காண்டி தான். இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஜியாரத்து பண்ணுறதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பர்டிகுலர் ஸ்மெல் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, காலப்போக்கில் பிரெயின் வந்து ஜியாரத்து பண்ண போகிறோம் அப்படின்னா டூ த்ரீ மினிட்ஸ்லேயே அந்த நிலைக்கு சீக்கிரம் போயிடும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா, பயிற்சி பண்ணும்போது ஒரே மேட்டு ஒரே ட்ரெஸ் எதுக்கு போட சொல்கிறாங்கன்னு நம்ம போன வீடியோவில் பேசியிருந்தோம். காரணம் என்ன அப்படின்னா, அதை பழக்கமாக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மெட்டீரியல் லைஃப்பில் இருக்கிற ப்ரெஷர்லேருந்து ஈஸியாக அந்த டிரான்சாக்ஷனுக்கு மைண்டு அமைதி நிலைக்கு போகிறதுக்கு அது ஒரு ட்ரிக், அவ்வளோதான். இந்த ட்ரிக் எனக்கு வந்து எந்த அளவுக்கு உதவுது அப்படின்னா, அந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு அதே பயிற்சி இது போகும்போது டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி செகண்டில் பிரெயின் வந்து ஸ்டேட் மாறுது. பீட்டா ஸ்டேட்லேருந்து ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆகுது.